ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் தேடுவோம். நாங்கள் போயிட்டு இங்கே போயிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும், விதவிதமாக இருக்கும், ஃபுட்ஸ் எல்லாம் நாங்கள் டேஸ்ட் பண்ணணும். எவ்வளோ நாள் தான் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டையே சாப்பிட்றது, கொஞ்சம் வாய்க்கு ருசியாக இதமாக சாப்பிடணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹோட்டல்ஸை நாடுறது வழக்கம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு இணைந்திருக்கக்கூடிய ஹோட்டல் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்றதான ஹோட்டலில் தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னென்ன மாதிரியான ஃபுட் வெரைட்டிஸ் இருக்கு அண்ட் என்னென்ன மாதிரியான ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நான் இந்த நிகழ்ச்சியூடாக உங்களுக்கு லைவ் அப்படியே வந்து நான் டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இதை நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு வந்து இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் நாடிக்கொள்ளுங்க. உங்களுடைய சந்தோஷமான காலங்கள், உங்களுடைய சந்தோஷமான சிறப்பான நேரங்களை இன்னும் உணர்வு பூர்வமாகவும் இன்னும் ஒரு என்ன சொல்றது சுவாரஸ்யமாகவும் இன்னும் கலர்ஃபுல்லாக மாற்றிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ நாம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. நேர்களே, அப்படி நாங்கள் ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. குறிப்பாக நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்னு நாங்கள் ஷாப்பில் தான் இணைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான foods and milk shakes and அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறதா கேள்விப்படுத்த நாங்கள் இன்றைய தினத்தெல்லாம் இங்கே ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். ஸோ நான் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியோட இணைந்திருந்து பார்க்க போகிறீங்க என்ன மாதிரி இருக்குது அந்த ரிவ்யூஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்கள்ட்ட கேட்டுக்கொள்ளலாம் இந்த ஷாப்பை பற்றி விடயங்களை. ஸோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கோம்.
ஓகே, உங்களோட பெயர்?
என் பேர் நவராஜா.
நவராஜா. சரி நவராஜா, நீங்க எத்தனை காலமா இந்த ஷாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மூன்று வருஷமாக வேலை செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே, நீங்க மூணு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, இந்த ஷாப் எவ்வளவு காலமா இயங்கிட்டு இருக்கு?
மூன்று வருஷமாக.
மூன்று வருஷம். ஓகே, ஸ்டார்ட் பண்ண நாள்ல இருந்து நீங்களுமே இங்கே தான் இருக்கிறீங்க அப்படியா?
ஓ,
சரி, இந்த ஃபுட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? ஸோ குறிப்பா நிறைய பேர் வந்து குறி இந்த இடத்தை சுத்தி இருக்கக்கூடியவங்களை பார்க்கும் பொழுது நிறைய படிக்கிற புள்ளிகள் தான் இருக்கக்கூடியது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அவங்க எல்லாமே வந்து இங்க சாப்பிட்றாங்க, இதன்றாங்க, என்ன மாதிரி ரிவ்யூ தந்துட்டு போறாங்க உங்களுக்கு போகும் பொழுது?
எல்லாருமே நல்ல ரிவ்யூ தான் தந்துட்டு போகிறாங்க. இங்கே கூடுதலான படிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பின்னேற டைமில் வெளியிலேருந்து வரவங்களும் கூடுதலாக வராங்க.
ஓகே
என்னென்னா நாங்கள் ஸ்பெஷலான ஃபுட்ஸ் கொடுக்குறனால வராங்க. உதாரணமாக பர்கர் ஐட்டம் தான் நாங்கள் நிறையா பின்னேற டைமில் போவோம். வெளியாட்கள் கூடுதலாக விரும்புகிறது பர்கர் ஐட்டம். அப்போ நாங்கள் ஸ்பெஷலான நாலு விதமான பர்கர் ஐட்டம் போடுறோம்.
ஓகே, இப்போ உங்களோட கடையில வந்து இந்த ஒரு விஷயம் வேற எங்கேயுமே நீங்க இதே மாதிரி வாங்கி கொள்ள முடியாது, இந்த ஒரு விஷயம் பெஸ்டா இருக்கு, யூனிக்கா இருக்கு அப்படின்னு சொன்னா எந்த விஷயத்தை நீங்க சொல்லிக் கொள்வீங்க?
பர்கரை சொல்லலாம்.
ஓகே
மற்றது மொஜிட்டோ ஐட்டம் ஸ்பெஷலாக போடுறோம். மற்றது பாதாம் மில்க் ஷேக், திக் ஷேக் அந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக போகுது. இப்போ இதெல்லாம் மற்ற இடங்களை விட ஸ்பெஷலாக, அதுவும் கூடுதலாக வெளியில் வரவங்க தான் விரும்பி எடுக்கிறாங்க.
ஓகே கண்டிப்பாக. அதாவது வந்து என்ன சொல்றது, இப்போ நாங்கள் வேறு கடைகளில் போனால் தனியாக மில்க் ஷேக் அப்படின்னு சொன்னால் அது மட்டும்தான் இருக்கும். என்னோட சாப்பாடு அப்படின்னு சொன்னால் சாப்பாடு மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம். ஆ
இப்போ பர்கர் அப்படின்னு சொன்னால் பர்கர் ஷாப் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாமே வந்து அப்படி ஓவராலாக நீங்கள் கவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஸோ ஒவ்வொரு விதமான க்ரௌட் வந்து இங்கே அதிகரிக்கும். ஸோ குறிப்பாக ஒரு காஃபி டைமுக்கு வருவாங்க, அண்ட் லஞ்ச் டைமுக்கு வருவாங்க, அதை தாண்டி டின்னருக்கு வருவாங்க.
ஆ
ஸோ அப்படின்னு சொல்லி எல்லா டைமுக்குமே இங்கே க்ரௌடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட அண்ணன் சொல்லியிருக்காரு. ஸோ ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
எல்லாமே நார்மலான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். நார்மலான ப்ரைஸில் பெஸ்ட்டாக தான் கொடுக்குறோம்.
ஓகே,
கொத்து ரைஸும் கொடுக்குறோம், நார்மல் ரைஸ் கொடுக்குறோம். நார்மல் ப்ரைஸ் முந்நூறுரூவா ப்ரைஸ்லேருந்து அஞ்சூற்றம்பது ரூபா அறநூறுவா வரைக்கும் இருக்குது. ஆனால் எல்லோரும் சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வெளியாட்கள் சொல்லிட்டு போகிறது என்னென்னா, நாங்கள் வெளியில் எடுக்கிறத விட இங்கே எடுக்கிறதும் அந்த ப்ரைஸுக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லிட்டு போகிறாங்க.
கண்டிப்பா நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொள்ள தான் வேணுமே அப்படின்னு சொன்னா, வெளியில நாங்கள் பார்க்கும் பொழுது சிக்கன் ரைஸோ ஒரு கொத்தோ வாங்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆயிரம் ரூபாய்க்கு குறைய வாங்குறதே கஷ்டம்.
ஆம்.
ஆனா உங்கள்கிட்ட வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அறுநூறு ரூபாய் இதை தாண்டி வந்து இந்த லிமிட் போகல. ஸோ அதுக்கு கீழே தான் இருக்கு.
இல்லை,
ஸோ அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு கட்டுப்படி ஆகல.
நாங்கள் அந்த விலையை பார்க்குறத விட வெளியிலேருந்து வர ஆட்களும் இந்த கேம்பஸில் ஆட்களும் அவங்களோட இருக்க அமௌண்ட் அதை பார்க்குறதில்ல. அவங்களுக்கு சாப்பாடை வடிவாக கொடுக்குறதும் அவங்க திருப்தியாக போகிறாங்களா ஹாப்பியாக போகிறாங்களாங்கிறது தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இந்த ப்ரைஸில் நார்மலாக தான் கொடுக்குறோம். அந்த கணக்கு பேர் சொல்லிட்டு போகிறது என்னென்னா இந்த ப்ரைஸுக்கு ஓகே அப்படின்னு தான் சொல்லிட்டு போகிறாங்க.
ஓகே, கண்டிப்பா நேயர்களே நீங்களுமே வந்து என்ன சொல்றது, விலையுமே இங்கே நான் ஆரம்பத்திலே இந்த போர்டில் பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து ரொம்பவுமே சீப்பாக தான் இருக்கு. ஸோ ஒரு இந்த விலைக்கா இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இங்கே விலைகள் இருக்குது. அதை தாண்டி தரம் அப்படின்றதுமே வந்து சூப்பராக இருக்குது. அதை தாண்டி டேஸ்ட்டுமே இங்கே அமேசிங் அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்தும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் வந்து எல்லா ஃபுட்ஸையுமே வந்து நாங்கள் ரிவ்யூ பண்ணி காட்ட தயாராக இருக்கோம். நீங்களும் தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்க. நன்றி நேர்களே. நாங்கள் அப்படியே ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்றதான ஹோட்டலுக்குள்ள வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னாடியே எங்களோட ஒரு நேர் நினைச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது அவர் எந்த சாப்பாடும் இப்போதைக்கு அவர் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காரு. பட் சாப்பாடு எல்லாமே ரிவ்யூ கொடுக்க போறாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து இந்த ஷாப்போட டெய்லி கஸ்டமர் அப்படித்தானே?
அப்படிதான்.
எஸ், வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு உங்களோட பெயர் சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேர் முஸ்தாக் நவ்.
ஓகே, எங்க இருந்து இங்க வந்து ஸ்டே பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க போல?
நான் புத்தளம் மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறை மாணவனாக, இறுதியாண்டு மாணவனாக தங்கி.
ஓகே, லோயர்.
யா
சரி சரி. அப்புறம் வந்து இங்க சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
யா டெய்லி வாரது தான், அதாவது பகல் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
ஓகே
ஏன்னா யாழ்ப்பா பல்கலைக்கழகத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஈவினிங்ஸ் டைமில் வந்து எதுவும் மில்க் ஷேக் எதுவும் சாப்பிடணும் தான் இங்கே தான் வாரது.
ஓகே இப்போ நீங்க வந்து வேற வெளி மாவட்டத்துல இருந்து இங்க வந்திருக்கும் பொழுது உங்களோட வீட்டு சாப்பாட்டை மிஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ இந்த சாப்பாடு உங்களுக்கு எப்படி இருக்கு? அதை வந்து மச் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
வீட்டு சாப்பாடுங்கிறது யாருக்கா இருந்தாலும் தனியான ஒரு விஷயம்தான். அதை தாண்டி அதோட சேர்த்து மேட்ச் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓகே, சரி. இப்ப இங்க ப்ரைஸ்ன்றது என்ன மாதிரி இருக்கு? ஸோ குறிப்பா வந்து நீங்க படிக்கும் பொழுது கண்டிப்பா வந்து டெய்லி நீங்க இப்ப வெளியில சாப்பிடும் பொழுது அது நீங்க அந்த கேஷ்ன்றதையுமே நீங்க கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். ஸோ ப்ரைஸ் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
கேஷை பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடியதா, அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றது வழமையா.
ஓகே
ஸோ அப்படி சாப்பிடக்குள்ள அது ஓகேவா இருக்குது.
ஓகே குவான்டிட்டி அதிகமா கொடுக்குறபடி.
யா, குவான்டிட்டியும் அதே மாதிரி தான் தராங்க. அதால நல்லா வயிறு நிறைய சாப்பிடலாம்னு சாப்பிடலாம்.
ஓகே, வயிறு நிறைய இந்த ஃப்ளஃபி ஐஸ் பாருக்கு வந்தா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிரதர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அதை தாண்டி வந்து நீங்களுமே இங்க நிறைய வாட்டிங்க வந்து சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இங்க ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணாம வந்துடுவீங்களா?
வாரது யூனிவர்சிட்டியில இருந்தால் எதுவும் பின்னால் இதால போகும்போது ஹாஸ்டலுக்கு போகும்போது இருந்தால் வாரது.
சரி, ஓகே. கண்டிப்பா வந்து இங்க அம்பியன்ஸுமே நல்லா இருக்கு.
ஆ யா
ஸோ கலர்ஃபுல்லா ஒரு பர்த்டேயோ சரி எல்லாருக்கும் நல்ல எதுவும் ட்ரீட் வைக்கணும் அப்படின்னு சொன்னாலுமே இங்க வந்து செலிப்ரேட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
சரி நேர்களே, ஒரு உண்மையான ஒரு நல்ல ஒரு ரிவ்யூவை கொடுத்திருந்தாரு. சரி, தொடர்ந்து நாங்கள் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம். இப்ப நான் வந்து என்ன மாதிரி ரிவ்யூ கொடுக்க போறேன்னு சொல்லி நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதே வெயிட்ல இருங்க, நான் உங்களுக்கு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டே ரிவ்யூ பண்றலாம். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்திருங்க. நேர்களே, முதலாவது எங்க முன்னாடி வந்து மூன்று விதமான பர்கர்ஸ் இருக்குது. ஸோ அதைத்தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ பர்கர்ஸ் லவர்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது பிடிக்கும். அண்ட் வந்து ரொம்ப ப்ரைஸ் வந்து சீப்பாக இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் பர்கருக்கு நாங்கள் பார்த்துருப்போம். அதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்க்கும் பொழுது ப்ரைஸ் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ மூன்று விதமான பர்கரை முன்னாடி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் பர்கர். இது வந்து நார்மலாக நாங்கள் எடுக்கும் பொழுது அது நூற்றி எண்பது ரூபாயும், எக்ஸ்ட்ராவை நாங்கள் சீஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முந்நூற்றி நாற்பது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து அடுத்து என்னோட இங்கால சைடு இருக்கக்கூடிய பர்கர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பர்கர். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நார்மலாக வந்து இருநூற்றி தொண்ணூறு, அதாவது இருநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பர்கரா அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்கள் எங்க தோணும். ஸோ இப்போ நான் ப்ரைஸை சொல்கிறேன், அப்புறம் டேஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ ப்ரைஸுக்கு வந்து இது வேர்த்தாக இருக்குதா அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரிக்கு வந்து இதோட சீஸ் ஆட் பண்ணி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதோட ப்ரைஸ் வந்து நானூற்றி இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் என் முன்னாடி வந்து இன்னொரு விதமான பர்கருமே இருக்குது, ஸ்பைசி சிக்கன் சொசேஜஸ் பர்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பது ரூபாய் நார்மலாக எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எக்ஸ்ட்ராவாக சீஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நானூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸில் தான் இருக்குது. அண்ட் டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நான் எதத்தோட எஸ் சிக்கன் பர்கருக்கே கண் போகுது. சரி, அதையே சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் வேறு லெவலுங்க. ரொம்ப க்ரீமியாக உண்மைக்குமே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ப்ரைஸுக்கு வந்து நான் வேற எங்கேயுமே இப்படி சாப்பிடுறதில்லை, உண்மைக்குமே சொல்கிறேன். ப்ரைஸுமே வந்து குறைவாக இருக்குது, டேஸ்ட் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க இங்கே. நான் இப்போ அவங்களோட கதைக்கு எனக்கு தோணலைங்க, சாப்பிடத்தான் தோணிட்டே இருக்குது. கேமரா மேன் வேறு ரொம்ப இருக்காரு, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு. கண்டிப்பாக தருவேன் கேமரா மேனை, யோசிக்காதீங்க. ஓகே, அடுத்து இதை சாப்பிட்றலாமா? அதாவது sausages spicy chicken burger. So இதோட நார்மல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பது ரூபாய். சீஸோட ஆட் பண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது நானூற்றி பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ம் பேரில் இருக்கிற மாதிரியே அந்த பர்கர் வந்து சில பேருக்கு வந்து ஸ்பைசியாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஸ்பைசி சொசேஜஸ் சிக்கன் பர்கர். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதாவது ஸ்பைசி லவ்வர்ஸுக்கு வந்து இது கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ப்ரைஸுமே வந்து ரொம்ப சீப்பாக இருக்குங்க. அதாவது என்ன சொல்ல, ப்ரைஸை விட நாங்கள் இது வாங்கி கொள்கிற இந்த விடயம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலும். ஸோ ரொம்ப மலிவாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அடுத்த நேர்களே ஃபிஷ் பர்கர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கன்செப்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துடலாம். நமக்கு தான் எது வந்தாலுமே புதுசாக வந்தால் ட்ரை பண்ணுற பழக்கம் ஆயிடுச்சு. ஸோ இது ஆரம்பத்துலேருந்து இவங்ககிட்ட இருக்குது. பட் நான் வந்து எனக்கு இது புதுவிதமான அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபாய் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சீஸ் ஆட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் முந்நூற்றி நாற்பது ரூபாய் அப்படின்னு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சிக்கன் மட்டன் சரியா, அதாவது இறைச்சி வகைகளை தவிர்த்து ஃபிஷ்ஷில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பார்க்கலாம். ம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்குது. கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஃபிஷ் பர்கர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு புதுசாக இருக்கும். ஒரு வாட்டி இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸோ குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த இந்த மாதிரியான பர்கர் ஐட்டம்ஸ் எல்லாம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நேர்களே, அடுத்து என் முன்னாடி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். ஸோ இதில் வந்து எக் ஃப்ரைட் ரைஸும் இருக்குது, சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் இருக்குது. சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய்.
எக் ஃப்ரைட் ரைஸோட விலை பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய். ஸோ இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப கலர்ஃபுல்லாகவுமே இருக்குது. அப்படி வந்து ஒரு லெக் பீஸோட கொடுக்குறாங்க. ஸோ லெக் பீஸ் வந்து கொடுக்குறது நான் இங்கே தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். எப்படின்னு சொன்னால் வேறு இடங்கள்ல இந்த மாதிரி லெக் பீஸோட எல்லாம் கொடுக்குறதில்ல. சரி, இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ம் இந்த மழைக்கு ரொம்ப சுட சுட கொடுத்தாங்களா, வேறு லெவலில் இருக்குங்க. மற்றது நேர்களே இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது இந்த ஃப்ரைட் ரைஸில் ரெண்டு வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ரெகுலர் அதோட ப்ரைஸ் தான் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது இந்த ஃப்ரைட் ரைஸ். ஸோ அதோட வந்து எக் ஃப்ரைட் ரைஸும் இருக்குது. அதோட விலை வந்து நானூற்றி நானூறு ரூபாய். அண்ட் அதை தாண்டி வந்து ஃப்ரைட் ரைஸ் ஸ்மால் அப்படின்னு சொல்லி இன்னொரு விடயம் கொடுக்குறாங்க. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் முந்நூற்றி எண்பது, அதாவது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஸ்மால் முந்நூற்றி எண்பது. அடுத்ததாக வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் ஸ்மால் வந்து அது முந்நூறு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து சரி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெகுலரோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பாதியிலேயே விட்டுட்டோமா கண்டினியூ பண்ணுவோம். நல்லா இருக்குங்க. அதாவது வந்து ரொம்ப ஸ்பைசியும் இல்லை, அதை தாண்டி ஸ்பைசி இல்லாமையும் இல்லை, எல்லாமே வந்து அப்படியே கணக்காக இருக்குது. அதாவது குழந்தை பிள்ளைகளும் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் செய்திருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு. சுட சுட சிக்கன் பீஸுங்க இந்த மழைக்கு லெக் பீஸோட கொடுத்துருக்காங்க. உண்மைக்குமே லெக் பீஸுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிடக்கூடிய மாதிரி ரொம்ப சாஃப்டாகவுமே வேறு லெவலில் இருக்குது. இங்கே இந்த மாதிரி சாப்பாட்டு வகைகளை தாண்டி நிறைய விதமான மில்க் ஷேக்ஸ், ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து த ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்ற ஷாப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் முடிஞ்ச வரைக்கும். நேர்களே, அடுத்து என்னோட டேபிளில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து. ஸோ கொத்து வந்து நிறைய பேருக்கு ஃபேவரேட். நிறைய விஷயங்கள், அதாவது இந்த கொத்தில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அது எல்லாருமே எல்லாருக்குமே ஃபேவரேட். ஸோ இது வந்து மட்டக்களப்பில் தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ மட்டக்களப்பு தாண்டி இப்போ ஜெஃப்னால தான் கொத்து அப்படின்றது ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டாக வந்து இந்த கொத்து வந்து மாறி இருக்குது. குறிப்பாக வந்து இந்த கொத்தை வந்து நைட்டில் வந்து நிறைய பேர் வந்து எந்த கடையில் நல்லா இருக்குது, அந்த கடையில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுது போட்டி போட்டு வாங்குறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்றதான இந்த ஷாப்பில் வந்துட்டு இந்த கொத்து வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து இந்த கொத்தோட வந்து சேர்த்து ஒரு லெக் பீஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவுமே உண்மைக்குமே என்ன சொல்கிறது ஒரு ஃபீல் குட்டாக இருக்கு, நல்லாவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறது என்னோட கெஸ்ஸிங். ஸோ நான் இனிதான் சாப்பிட போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வகையில் வந்து இந்த கொத்து வந்து ரெகுலர் கொத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. சிக்கன் கொத்து வந்து அறநூறு ரூபாய். அதை தாண்டி எக் கொத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறது, உண்மைக்குமே ஒரு லாபகரமாக தான் இருக்குது. வேறு கடைகளில் நாங்கள் பார்க்கும் பொழுது விலைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி தான் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அதோட ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் அதை தாண்டி குவான்டிட்டி அப்படின்றதுமே வந்து ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதை தாண்டி என்ன சொல்கிறது, நமக்குமே சாப்பிட ரொம்ப ஒரு ஃபீல் குட்டான இடம் இது. குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது ரொம்ப நல்ல அம்பியன்ஸ். எனக்கு பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு பர்த்டேயோ சரி, அல்லது பின்னால் ஒரு அனிவர்சரியோ சரி, ஏதாச்சுமே நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும், உங்களோட ஃபேமிலிஸோட வந்து நல்ல ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் கூட இந்த ஃப்ளஃபி ஐஸ் பாருக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு தான் நீங்கள் வீட்டில் போவீங்க. சரி, இப்போ நான் இந்த கொத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே சொல்கிறேங்க, பொய்யெல்லாம் சொல்லலை, வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்கள் எதை ட்ரை பண்ணுறீங்களோ இந்த கொத்தை மட்டும் ட்ரை பண்ணிடுங்க, வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே என்ன சொல்கிறது, பேலன்ஸ்டாக எங்களுக்கு நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோமோ, குறிப்பாக நான் என்ன எதிர்பார்க்குறேனோ அது இந்த கொத்தில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்களும் அதே தான் அதே டேஸ்ட்டில் இருப்பீங்க அப்படின்றது என்னோட கெஸ்ஸிங். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நேர்களே, சிக்கன் கொத்துரட்டி ரெகுலர் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய். அண்ட் வந்து முட்டை கொத்து ரெகுலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நானூறு நானூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ப்ரைஸை மறந்துடாதீங்க, வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஓகே நேர்களே, எனக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மில்க் ஷேக்ஸ் இருக்குது. மில்க் ஷேக் இருக்குது, ப்ரீமியம் மில்க் ஷேக் இருக்குது, அண்ட் திக் ஷேக் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸில் இருக்குது. அண்ட் வந்து ப்ரைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ப்ரைஸ்லாம் இருக்குது. ஸோ நாங்கள் பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் என்கிட்ட வந்து முதலாவது இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மில்க் ஷேக்ஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்க் ஷேக் வந்து முந்நூறு ரூபாய். இது வித் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முந்நூற்றி எண்பது ரூபாய். அது ரெண்டுமே வந்து மில்க் ஷேக்ஸ் தான். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மில்க் ஷேக். இது வந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க பாதாம் ப்ரீமியம் ஷேக். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அதோட உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஐஸ்கிரீம் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அறுநூற்றி முப்பது ரூபாய்க்காக கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தோட டேஸ்ட்டையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேன். அண்ட் வந்து லாஸ்ட்டில் எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது திக் ஷேக். இது வந்து கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் Cookie thick shake இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு ரூபாய். இதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து எழுநூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதை தாண்டி மில்க் ஷேக்கில் வந்து இவ்வளோ ஃப்ளேவர்ஸ் தானா இருக்குது அப்படின்னு சொன்னால் இல்லைங்க. இதை தாண்டி நிறைய நிறைய விதமான உங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவர்ஸ் வேணுமோ அத்தனை ஃப்ளேவர்ஸுமே இதில் உள்ளடக்கியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது நான் சொல்லிடுறேனே மில்க் ஷேக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ மில்க் ஷேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா chocolate milk shake, vanilla milk shake, strawberry, mango, coffee, Milo milk, cook cookie, falooda, பாதாம், டேட்ஸ், பைனாப்பிள், ப்ளூபெரி அப்படின்னு சொல்லி வெரைட்டி வெரைட்டியான மில்க் ஷேக் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டேட் மில்க் ஷேக் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் இப்போ சொல்ல மறந்துட்டேன். ஸோ டேட் மில்க் ஷேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது நார்மல் வந்து நானூற்றி எண்பது ரூபாய். டேட்ஸில் அதாவது டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்க் ஷேக் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் நானூற்றி ஐம்பது ரூபாய். அதோட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஐஸ்கிரீம் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாமே சொல்லிட்டேன். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம். பாருங்க, இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. எஸ், அதாவது சாக்லேட் மில்க் ஷேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ம் பா இப்போதான் உயிர் போய் உயிர் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப டயர்டாக இருந்தீங்க. ஸோ ஒரு மில்க் ஷேக் குடித்தது பா எல்லாமே பறந்துடுச்சு. அதாவது முந்நூறு ரூபாய்க்கு இந்த மில்க் ஷேக் வேர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இந்த டேட் மில்க் ஷேக்கை பார்க்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ டேட்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு எனர்ஜெட்டிக், எங்களுக்கு வந்து நிறைய விதமான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கக்கூடியது. அதை வந்து நாங்கள் மில்க் ஷேக்கை எடுக்கும் பொழுது எப்படி சொல்கிறது, அதை நாங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கொண்டுருவோம். ஸோ ஒரு டேஸ்ட்டோடு அப்படியே நாங்கள் எடுத்துக்கொண்டுருவோம். அது எங்களுக்குமே ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த மதிய டைம்ல எல்லாம் இந்த மாதிரி குடிக்கும்போது எங்களுக்கு ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாய். வித் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஐநூற்றி முப்பது ரூபாய். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில், அதாவது நாங்கள் நேரில் நார்மலாக சாப்பிடும் பொழுது அதிகளவை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஸோ இது மில்க் ஷேக் எடுக்கும் பொழுது அதிகளவை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஸோ டேஸ்ட்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் என்னோடய ஃபேவரட் அப்படின்னு சொன்னால் அது பாதாம் தான். ஸோ அது என்னோடய ஃபேவரட் இல்லை, நிறைய பேரோட ஃபேவரட், அது எனக்குமே தெரியும். ஸோ அதை வந்து இதில் திக் ஷேக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ மில்க் ஷேக்கை தாண்டி, அதாவது திக் ஷேக் இல்லைங்க, ப்ரீமியம் மில்க் ஷேக். குறிப்பாக வந்து பார்க்கும் பொழுது ப்ரீமியம் அப்படின்னு சொன்னாலே தெரியும் எல்லாருக்குமே. அதை தாண்டி இன்னொரு படி எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ இந்த மில்க் ஷேக்கை தாண்டி இதில் ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு புதுமையை காட்டியிருப்பாங்க, அது ஒரு மாறுதலை காட்டியிருப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாதாம் மில்க் ஷேக்கில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம் வேறு லெவலுங்க. பாதாம் ப்ரீமியம் மில்க் ஷேக்கோட ப்ரைஸ் வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அறுநூற்றி முப்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக என்னோடய ஃபேவரட் பாதாம் இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா இந்த பாதாம் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், குறிப்பாக குட்டீஸுக்கு பிடிக்கும். அதுதான் மெயினான விஷயம். ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருங்க. ஓகே, அடுத்த நேர்களே இந்த குக்கி திக் ஷேக் கண்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ திக் ஷேக் வந்து கூடுதலாக குட்டீஸுக்கு பிடிக்கும். ஸோ சிறுவர்கள் வந்து இந்த திக் ஷேக்கை வந்து அதிகமாக விரும்பி குடிப்பாங்க. இது வந்து எழுநூறு ரூபாய்க்கு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஐஸ்கிரீமும் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எழுநூற்றி எண்பது ரூபாய்க்காக உங்களுக்கு அவங்க கொடுக்க தயாராக இருக்காங்க. ஸோ இந்த திக் ஷேக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உண்மைக்குமே சொல்லணுங்க, வேறு லெவல் அல்டிமேட். இந்த வெயில் காலம் இனி வந்து சம்மர் வந்துட போது. ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக இங்கே வந்துடுங்க. அந்த ஃப்ளஃபி ஐஸ் பாரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, மறந்துடாதீங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு ப்ரைஸில் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை டேஸ்ட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே வாங்க. குறிப்பாக வேறு கடைகளில் நாங்கள் யூஸ் கடை தனியாக இருக்கோம், சாப்பாடு கடை தனியாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரெண்டுமே அட்டாச்சாக இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெனிஃபிட். அதாவது எப்படியும் நாங்கள் களைப்பில் வந்து சாப்பிட்ருப்போம். ஸோ சாப்பிட்ட கலையோட அடுத்த கடைக்கு போயிட்டு ஜூஸ் குடிக்க போகலாம் தேவையில்லை. ஸோ இங்கே வந்து நீங்கள் சாப்பிடதான் போச்சு, ஜூஸ் குடிச்சதான் போச்சு, மில்க் ஷேக் எடுத்ததான் போச்சு, அப்படியே ஃபன் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு இடம். அதை தாண்டி இங்கே அம்பியன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நல்ல ஃபோட்டோஸுக்குமே வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இடமா இருக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் இதை நாடுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரியதொரு நம்பிக்கைங்க. சரி, ஓகே நேயர்களே, இன்றைய தினமும் அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு த ஃப்ளஃபி ஐஸ் பார் அப்படின்னான ஷாப்புக்கு வந்து பல விதமான உணவுகள் அண்ட் பல விதமான மில்க் ஷேக்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து நான் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காட்டியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான பெஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அதாவது சூப்பர்வான தினங்கள், அதை தாண்டி வந்து ஃபன் டைம்ஸை வந்து இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான தருணம். இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியோடாக இணைந்து கொண்டிருந்த அத்தனை நேர் சொந்தங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் DAN Tamil நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே. டாடா.